திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த திருப்பதிகம் திருநாகைக்காரோணம் பண் கொல்லி கௌவாணம். இறைவி நீலாயதாட்சி கருந்தடங்கண்ணி அம்மை உடனுறை இறைவர் காயாரோகணேஸ்வரர் திருநாகைக்காரோணத்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பத்தூர் புக்கிரந்துண்டு பலபதிகம் பாடி பாவையரை கிரு பேசி படிராடி திரிவீர். செத்தார்தம் எலும்பணிந்து சேயேறி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர். முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிர கோவை அவை பூண தந்தருளிமை கிணைதானாரும். கத்தூரி கமல் சாந்து பணித்தருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. வேம்பினொடு தீங்கரும்பு விரைவியனை தீற்றே விரித்தி நான் உமை வேண்ட துருத்தி புக்கங்கிருந்தீர். பாம்பினோடு படர் சடைகள் அவை காட்டி வெருட்டே பகட்ட நான் ஒட்டுவனோ பல காலும் உழன்றேன். சேம்பினோடு செங்கழுநீர் தன் கிடங்கில் திகழும் திருவாரூர் பூக்கிருந்த தீவண்ணர் நீரே. காம்பினோடு நேத்திரங்கள் பணித்தருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பூண்டதோரிலகாமை பொறுவிடை ஒன்றேரே. பொல்லாத வேடம் கொண்டெல்லாரும் காண பான் பேசி படுதலையில் பழி கொள்கை தவிரேர். பாம்பினோடு படர் சடைமேல் மதி வைத்த பண்பேர். வீண் பேசி மடவார்க்கை வெல்வளைகள் கொண்டாள் வெற்பரையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர். காண்பினிய மணி மாடம் நிறைந்த நெடுவீதியே கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. விட்டதோர் சடை தாள வீணை விடங்காக வீதி விடையேறுவீர் வீணடிமை உகந்தீர். துட்டராயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரராய் தூமதியம் சூடுவது சுவண்டே. வட்டவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிமையோ வாட்டமெல்லாம் தீர கட்டியமக்கீவதுதான் எப்போது சொல்லீர். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மிண்டாடி திரி தந்து விருப்பனவே செய்து வினை கேடு பல பேசி வேண்டியவா திரிவேர். தொண்டாடி திரிவேனே தொழும்பு தலை கேற்றும் சுந்தரனை கந்த முதல் ஆடையாபரணம் பண்டாரத்தே எனக்கு பணித்தருள வேண்டும். பண்டுதான் பிரம்மாணம் ஒன்றுண்டெனும்மை கண்டார்க்கும் காண்பரிதாய் கடலாகி நிமிர்ந்தீர். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. இலவ இதழ் வாயுமையொடிருதேரி பூதம் இசை பாட இடு பேச்சை கேச்ச முச்சம் போது பலவகம் புக்குழி தருவீர் பட்டோடு சாந்தம் பணித்தருளாதிருக்கின்ற பரிசென்ன படிரோ. உளவு திரை கடல் நஞ்சை அன்றமரர் வேண்ட உண்டருளி செய்ததுமக்கிருக்க ஒண்ணாதிடவே. கலவமயிலியலவர்கள் நடமாடும் செல்வ கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. தூசுடைய அகலல்குள் தூமொழியால் ஊடல் தொலையாத காலத்தோர் சோர்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர்கோன் வரை எடுக்க கடர்த்து திப்பிய கீதம் பாட தேரொடுவாள் கொடுத்தீர். நேசமுடைய அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உரை வீழி மிழலை தன்னில் நித்தல் காசருளி செய்தீரின்று எனக்கருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மாற்ற மேலொன்றுரையீர் வாழா நீரிருந்தீர் வாழ்விப்பன் என காண்டீர் வழியடியேன் உமக்கு ஆற்றவேல் திருவுடையீர் நல் கூர்ந்திரல்லேர். அணியாரூர் புக பெய்த கருணிதிய மதனில் தோற்றமிகு மூக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும். தாரீரில் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் காற்றனைய கடும்பரிமாயேறுவது வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மண்ணுலகும் விண்ணுலகும் உம்மதே ஆட்சி. மலையரையன் போர்ப்பாவை சிறுவனையும் தேரேன் எண்ணிலி உன் பெருவயிரன் கணபதி ஒன்றறியேன். எம்பெருமான் இது தகவோ இயம்பி அருள் செய்வீர். திண்ணனையன் உடல் விருத்தி தாரீரே ஆகில் திருமேனி வருந்தவே வளைக்கின்றேன் நாளை கண்ணரையன் கொடும்பாவன் என்றுரைக்க வேண்டா. கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மரியேறு கரதளத்திற் மாதிமையில் உடையேர் மாநிதியம் தருவனென்று வல்லீராயாண்டீர். கிரிபேர் கீழ்வேளூர் புக்கிருந்திரடியேல் கிரி உம்மால் படுவேனோ திருவானை உண்டேல் பொறிவிரவு நல் புகர்கோள் பொன் சுரிகை மேல் ஓர் பொன் பூவும் பட்டிகையும் புரிந்தருள வேண்டும். கரிவிரவு நெய் சோறு முப்போதும் வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பன்மயத்தை மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானை மற்றாரை உடையேன். உண்மயத்த உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தம் பூணாரும் ஒன்பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமழ் சாந்தும் வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரென்று அண்மயத்தால் அணிநாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமருலகாள்பவரே. அண்மயத்தால் அணிநாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமருலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம்.